தமிழக மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு ரூபாய் ஆயிரம் இன்று காலை பத்து மணிக்கு தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழகத்தில் மக்கள் அனைவரும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி ஏழு முதல் ரேஷன் கடைகள் மூலம் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பை ஜனவரி பத்தாம் தேதி இன்று காலை ஆழ்வார்பேட்டையில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இன்று முதல் ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நேரத்தில் குறிப்பிட்ட நாளில் பொதுமக்கள் பொங்கல் பரிசு தொகை பெற்றுக் கொள்ளலாம். அதனைப் போலவே ஜனவரி பதிமூன்றாம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பு பெற முடியாதவர்கள் ஜனவரி பதினான்கு ஆம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பு பெற்றுக் கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா today trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.